இந்தியாவில் பல இடங்கள்ல வந்து ஆங்கில எதிர்ப்பு என்பதற்கு தனித்தனியான சமூக பொருளாதார அரசியல் வரலாற்று காரணங்கள் வந்து இருக்கு. அப்ப இயல்பாகவே அங்க திலகராக இருந்தாலும் சரி, சாவர்கராக இருந்தாலும் சரி, அவருடைய ஆங்கில எதிர்ப்பு என்பது வந்து இந்த இந்துத்துவ சாயல் படிந்த ஒரு எதிர்ப்பாக வந்து இருக்குது. அந்த
இது ஒரு சனாதன மண், இதை வந்து சீரழிச்சிட்டாங்க
சீரழிச்சிட்டாங்க அப்படின்ற முறையில் இந்த
பிரிட்டிஷ்காரர்களும் இஸ்லாமியர்களும் சீரழிச்சிட்டாங்க.
ஆமா, இங்க கூட நீங்க வாஞ்சிநாதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய கடிதத்துல ஒரு கோமாமிம்சம் சாப்பிடக்கூடிய ஒரு ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆள்வதா அப்படின்ற மாதிரி எழுதுறாரு.
ஒரு பஞ்சமன்
இப்ப வாஞ்சிநாதன் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து கொச்சைப்படுத்துவதற்காக அந்த கொலையை வந்து செஞ்சுட்டாருன்னு சொல்லிட முடியாது. அதை வந்து ஆயிரம் வெங்கடாசலபதி வந்து சொல்றாரு. அவருக்கு வந்து ஒரு வெள்ளைக்காரனை வந்து கொல்லணும். நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, இந்த இந்துத்துவ சாயல் என்பது அன்றைக்கு வந்து இருந்தது. இப்போ நீ காந்திட்டே ஆரம்ப காலத்துல அதை பார்க்கலாம், சொல்லிட்டார் இல்லையா, ராமராஜ்யம்னு சொல்றாரு.
தன்னை ஒரு சனாதனின்னு
இல்லை நீங்க வந்தே மாதரத்தை இவர்கள் வந்து ஒரு தேசிய கீதமாக எடுத்துக்கொண்ட போது கூட அது வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி ஆனந்த மடத்துல வந்து முஸ்லீம் அரசர்களுக்கு எதிரான அந்த போராட்டத்துல தான் அந்த ஒரு சாமியாருடைய பாடலாக அது வந்து வருது. அதுல காளி, துர்கை அதெல்லாம் வந்து வரும். அப்போ ஆரம்ப காலத்துல விடுதலை இயக்கம் என்பது வந்து காங்கிரஸாக இருந்தாலும் சரி, நீங்க அதுல தீவிரவாத பிரிவு திலகராக இருந்தாலும் சரி, கோகலேவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல savarkar எப்படி இருந்திருப்பார்ன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.